அதிமுகவில் வந்து நிறைய பிளவுகள் இருக்கு. டிடிவி ஒரு பக்கம் இருக்கிறாரு, சசிகலா ஒரு பக்கம் இருக்காங்க, ஓபிஎஸ் ஒரு பக்கம் இருக்கிறாரு. இது வந்து கட்சி பலகீனமா இருக்கு. ஒரு பிரதான கட்சிகளா இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள் திமுக அதிமுகல அதிமுக வந்து பிளவுகள் இருக்கிறதுனால வந்து பலகீனமா இருக்கிறதா பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளும் சொல்லுது. உண்மையாவே அதிமுக வந்து தனித்து விடப்பட்டுருச்சா, இல்ல மறுபடியும் வந்து கடைசி நேரத்துல வந்து கூட்டணி வியூகங்கள் மாறும் அப்படின்னு எடுத்துக்கணுமா? ஏன்னா இந்த தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து ஏற்கனவே உட்கட்சியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தெளிவா வந்து நீங்க தொடர்ந்து அதிமுக வந்து சொல்றாங்க, எடப்பாடி தலைமையின் கீழே இருக்கக்கூடியதான் அதிமுக அப்படின்னு சொன்னாலும் கூட சசிகலா பக்கம் ஒரு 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 குழுவினர் இருக்கிறாங்க, டிடிவி தினகரன் பக்கம் ஒரு குழுவினர் இருக்கிறாங்க, ஓபிஎஸ் பக்கம் ஒரு குழுவினர் இருக்கிறாங்க. இது வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணியை அமைப்பதற்கு அதிமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்திருமா?
அதிமுகவிற்கு ஒரு பெரிய சிக்கல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்
நாளா பிரிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்றதுல திமுகவுக்கு அது ஒரு ஒரு நப்பாசை, ஒரு ஆசை.
ம் ம் ம்
ஆஹா, அங்க பாத்தியா பாரு, நான் பேண்ட் போட்டிருக்கேன், அவன் பாரு அவன் பாரு வேஷ்டி கட்டியிருக்கான் இப்படின்னு சொல்றது நாளா பிரிஞ்சு கிடக்குது அப்படின்னு சொன்னா அப்ப அவங்களுடைய கண்ணுக்கு ஒரு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, மாநில உயர் நீதிமன்ற தீர்ப்பை பார்க்க மறுக்கிறாங்க.
ம் ம்
ஒருவேளை அவங்க ஏன் பார்க்க மறுக்கிறாங்கன்னா, திமுக தமிழ்நாட்டுல ஒரு ஜனநாயக கட்சியே கிடையாது அண்ணாவிற்கு பிறகு.
ம்
ஆகையினால இப்ப அண்ணா அப்படி பார்த்தா ஜெயலலிதா அம்மாவினுடைய அந்த சொப்பனி சுந்தரியினுடைய காரை கேக்குறீங்களே, அப்படி பார்த்தா அண்ணாவினுடைய வாரிசுகள் நாவலர் நெடுஞ்செழியன் தான் கட்சிக்கு தலைமையா இருந்திருக்கணும், அவருடைய பையன் தான் இந்த கட்சிக்கு தலைவரா இருந்திருக்கணும்.
ம் ம்
ஆனா ஐம்பெரும் தலைவர்கள் யாருமே இல்லையே. அதை பத்தி திமுக பேசவே வேணாம். அதிமுக ஜனநாயக கட்சி அது நாளா இருந்தாலும் இன்னைக்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலம் ரெண்டு பொதுக்குழு நடத்தி எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல வெற்றி பெற்று அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல ஒரு காளையை அடக்கியதை போல ஜனநாயக ரீதியாக பேக்டோர் வழியா, புறவாசல் வழியாக நான் கருணாநிதிக்கு பிறந்தேன், அதனால் முதலமைச்சரானேன், எனக்கு மகனாக பிறந்தான், அதனால் அவர் இந்த நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சரானார் அப்படின்ற மாதிரி வரல சாமி.
ம் ம் ம்
கால்ல விழுந்து வந்தீங்க, ஊரே பார்த்தது.
எடப்பாடி பழனிசாமி ஒரு கடைக்கோடி தொண்டன், அந்த கடைக்கோடி தொண்டன் பொதுச்செயலாளர் ஆயிருக்காரு.
சசிகலா கால்ல விழுந்து முதலமைச்சர் ஆனத ஊரே பார்த்தது.
பொறுங்க
விக்கி விக்கி அவர் பேசி
கால்ல
பொறுங்க பொறுங்க பொறுங்க,
முடிச்சிருட்டோம்.
விழுந்தத ஊரே பார்த்தது.
நீங்க எல்லாம் ஜனநாயக கட்சி
விக்கி ஒரு
உங்களுடைய லட்சணம் யாருக்கும்
ஊரு பார்த்தது ஒண்ணு.
நிமிஷம், ஒரே லிங்க்ல இருக்கீங்க, கேட்காது. ம்
ரெண்டாவது ரெண்டாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுல எத்தனையோ கருத்து கணிப்புகள் பொய்த்தும் போயிருக்கு சார்.
ம் ம் ம்
தொண்ணூத்தி ஆறுல என்ன நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்ன நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன நடந்துச்சு, இதையே ஒரு தனியார் கல்லூரிகள் என்ன சொன்னாங்க, அன்றைக்கு அதிமுக திரும்ப வராதுன்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுல திரும்ப வந்தது.
ம்
ஆக அதனால கருத்து கணிப்புகள் நடத்தக்கூடியவர்கள் அரசியல் தளத்தில் கட்டமைப்பை உருவாக்கியவர்கள் அல்ல.
ம் ம்
மக்களிடம் கருத்தை கேட்பார்கள். ஒரு பெரிய என்ட்ரி பேப்பர் வச்சுக்கிட்டு ஆஹ் உனக்கு இந்த தொகுதி
சார், இந்த ஓட் ஓட் ஷேரிங்னு இந்த இதில் உங்க கொடுக்கறத பார்த்தா அந்த பர்சன்டேஜில் பெரிய சில விஷயங்கள்லாம் சிக்கல்களாக இருக்குது. அதிமுகவுடைய ஓட் பேங்க்கை வந்து பாஜக பிரிச்சிரும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை அதிமுக வந்து இனிமேல் பாஜக கூட உறுதியாக கூட்டணி இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது பாஜக தலைமையில வேற ஒரு மூன்றாவது அணி உருவாச்சு அப்படின்னா அந்த ஓட்டு வந்து அதிமுகவோட ஓட்டு பிரிஞ்சு போயிருமோ?
அதாவது சார், ஒரு கூட்டணி கட்சி சேர்ந்ததனாலேயே ஓட்டு பிரிஞ்சு போயிரும் அப்படின்னா திமுக என்னைக்கே கரைஞ்சு போயிருக்கும், காங்கிரஸ் ஓட்டுக்கு தான் அந்த ஓட்டெல்லாம் போயிருக்கும்.
ம் ம் ம்
ஆனா தமிழ்நாட்டுல திமுக கூட கூட்டணி வச்சும் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க முடியவில்லையே, என்ன காரணம்?
ம்
ஒரு கட்சியோட இன்னொரு கட்சி சேர்ந்ததுனாலேயே அது ஓட்டெல்லாம் மாறிடும், அதெல்லாம் அர்த்தம் கிடையாது சார்.
ம்
ஒண்ணு. ரெண்டாவது, இவர்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை கூட்டணியில தான் பலமா இருக்கிறாங்க. ஆனா மக்கள் பலமா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களா என்பதை தேர்தல் தான் தீர்மானிக்கும் அப்படின்ற பார்வையில நான் தெளிவாக இருக்கிறேன்.
ம் ம்
ஆகையினால மக்கள் வந்து எவ்வளவு பிரச்சனையை இப்ப ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்றது மக்களுக்கு தான் தெரியும்.
ம்
ஆக பத்திரிகையாளர் சொன்ன கருத்தையே ஏத்துக்கிறேன்.
ம்
இறுதியான கருத்து மக்கள் எஜமானர்கள், தமிழ்நாட்டு மக்கள், வாக்காளர்கள். சரி, நான் ஒரு விஷயத்தை கேட்கிறேன்.
ம் ம்
இங்க திமுக தொண்டர் பேசும்போது சொல்றாருல, தமிழ்நாட்டுல கூட்டணி பலமா இருக்குது, ஆகையினால இந்தியா டுடேவும் டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொன்னது சரி.
ம்
அதே நேரத்துல மத்தியில பாஜக தான் திரும்ப வரும்ன்றாரே, அதை அவர் ஏத்துக்கிறாரா?
ம்
இந்தியா கூட்டணி வலிமையா இருக்குன்னு ஏத்துக்கிறாரா?
ம்
ஆகையினால இங்க ஒரு பிரச்சனைனா அங்க ஒரு பிரச்சனை.
ம்
மக்கள் எந்த நேரத்தில் எந்த முடிவு எடுக்கிறார்கள், யாருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதை
இல்ல, அதுதான் சென்ட்ரல்லையும் வந்து பிஜேபி கூட ஏடிஎம்கே வந்து சென்ட்ரல்ல வந்து பிஜேபி கூட இல்ல. ஸோ அந்த சென்ட்ரல்லையும் தனித்து விட்டாங்க, ஸ்டேட்லையும் தனித்து விட்டாங்கன்ற மாதிரி தானே இந்த கருத்து கணிப்பு இருக்கு. அதுக்காக நான் அதை கேட்டேன்.
அவங்க அவங்க இருக்கலாம் சார். ஆனா அந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் உண்மை அல்ல.
ம் ம் ஆ ம்
இது மாறவும் செய்யலாம், அதே மாதிரி இது பொய்யாவும் போகலாம்.
ம்
ஆகவே அவர்களுடைய அபிலாசைகளை சொல்லுகிறார்கள்.
ம்
நான் நான் அந்த கருத்து கணிப்பை எடுத்தது தவறு என்று சொல்லவில்லை.
ம்
ஆனால் இது மிக்ஸாம் புயலை எப்படி சொல்லாம விட்டு மிகப்பெரிய சேதம் வந்துச்சோ அது மாதிரி ஒரு மிக்ஸாம் புயலாக தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்குறுதி மாறவும் செய்யலாம்.
ம்
வாக்காளருடைய மனநிலை என்னன்னு தெரியாது.
ம் ம்.
நான் ஜோசியக்காரன் கிடையாது, அரசியல் ஆலோசகரும் கிடையாது. ஆனால் இந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினொன்னுலயே பொய்த்து போயிருக்குது அப்படின்றத ஆதாரமா சொல்ல முடியுது.